Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ப்ளவுஸ் டிசைன்ஸோட அதோட ரேட் டீட்டெயில், எவ்வளோ நேரம் ஸ்டிச்சிங் டைமு அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி ஸ்டிச் பண்ண அப்படிங்கிற மெத்தடு எல்லாமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் போட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு ரூபாய்க்கு நான் வந்து கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தேன். இதுக்கான லைனிங்கும் வந்து நானே ச நானே போட்டுக்கிட்டேன். கஸ்டமர் வந்து இந்த டிசைனே தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால எனக்கு வந்து இமேஜ் காட்டி இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து இந்த பாட் நெக்கு வந்து நான் கேன்வாஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு வந்து அந்த சாரீ கிளாத்தில் ப்ளவுஸ் கிளாத்துலேருந்து கொஞ்சம் க்ரீன் கலர் நமக்கு வந்து கொஞ்சம் இவங்க லீனாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ப்ளவுஸ் கிளாத்து க்ரீன் கலர் வந்து மீதி இருந்தது. அதை கொஞ்சம் கொடுத்துட்டு சாரீலேருந்து ப்ளூ வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நான் டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். கஸ்டமருக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. நாட்டுமே வந்து எல்லாமே துணியில் தான் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுனால துணியிலேயே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம். கேன்வாஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கில் அப்படியே மேலால் நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன். இது ஸ்டிச் பண்ண பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் பக்கம் ஆச்சு. இதோட நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து பார்க்கலாம். அடுத்து இப்போ வந்து பார்க்குற இந்த ரெண்டாவது டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து எனக்கு சாரீ கிளாத் வச்சு தான் டிசைன் பண்ணி கொடுக்குறீங்க சிஸ்டர், அதனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரீ கிளாத் இல்லாமல் சாரீ கிளாத்தில் டிசைன் பண்ணாமல், ஆனால் வந்து சாரீ கிளாத்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணுற கஸ்டமருக்கு எந்த எது டிசைன் வச்சுருக்குறோம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா. அதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி வைக்கல அப்படின்னு இந்த மாதிரி பால் வந்து ரெடி பண்ணேன். இது வந்து தர்மாக்கால் பால் கிடையாது, ஒயிட் கலர் குண்டு இந்த மணி, ஒயிட் கலர் மணி தான் வந்து இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் இருக்கிற மாதிரி அதை வந்து ரெடி பண்ணி எடுத்து இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நாட் பார்த்திங்கன்னா நான் ரோலிங்கில் வர மாதிரி நல்லா அந்த சுருண்டு சுருண்டு வர மாதிரி நாட் எடுத்து சாரீலேருந்து அந்த ஒயிட் கலர் கிளாத் கொஞ்சம் கட் பண்ணினதில் இந்த மாதிரி டபுள் கலர் வந்து நாட் வைக்கிற மாதிரி வந்து வச்சுருக்கேன். கைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதே மாதிரியே வந்து நான் அந்த பார்டரை கொடுத்துட்டு கைக்கும் இந்த மாதிரி பால் மேலே வச்சுருக்கிறேன். முன்னாடி ஃப்ரண்ட் நெக்குக்கும் அந்த பால் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த பால் மொத்தமாக வந்து ஒரு ஐம்பது பால் பக்கமாக வந்து நான் ரெடி பண்ணினேன். ஏன்னா பேக் நெக்குக்கு வந்து ஒரு இருபத் இருபது முப்பது அந்த மாதிரி தேவைப்படும் அப்படின்னு. அடுத்தது வந்து கை ரெண்டுக்கும் வந்து பத்து பத்து இருபது வேணும் அப்படின்னு. முன்னாடி ஃப்ரண்ட் நெக்குக்கு ஒரு பத்து, அந்த மாதிரி ஒரு ஐம்பது அறுபது பால் வந்து நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணவே ஆரம்பிச்சது. இதுக்கு வாங்கின சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு four fifty to five hundred அந்த ரேஞ்சில் தான் நான் வந்து வாங்கினேன். எனக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு இது தைச்சி முடிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்லாம் வந்து நான் ரெடி பண்ணுறதுக்கே வந்து எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் வந்து ஆச்சு. அதனால் வந்து நம்ம இதை வந்து கேன்வாஸ் எதுவுமே இதுக்கு நான் கொடுக்க கிடையாது. அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே மெயின் கிளாத்தில் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து நம்ம லைட்டாக வந்து நான் லேஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறேன் அந்த இடத்துக்கு. இதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது லைட்டாக வந்து அந்த சுருக்கம் வந்து வரதான் ஆரம்பிக்கும். ஆனால் அது வந்து நம்ம ஒரு அயனிங் பண்ணோம் அப்படின்னா அது வந்து அதுக்கப்புறம் சரியாயிரும். கேன்வாஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி இந்த மாதிரி தர்மாக்கோல் பால் மணி மாதிரி இது வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் லைனிங் எதுவுமே போட்டு கிடையாது. நான் வாங்குகிற ரேட் வந்து இரநூத்தி இருபது, நாட் வந்து டிசைனாக வச்சா அதுக்கு ஒரு இருபது முப்பது நாற்பது அந்த மாதிரி வந்து வாங்கிக்குவேன். மீதி வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் அந்த பால் ரெடி பண்ணி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணது அந்த லேஸ் இதுக்கு மட்டும்தான் வந்து நாட்டு ரேட் போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணது. ஃபைவ் ஹண்ட்ரட்னா இந்த டிசைனுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடா அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உண்டான லேஸ் ப்ளஸ் இந்த டிசைன் நாட்டு, அப்புறம் இதுக்கான லைனிங் ப்ளஸ் அதோட சாரீக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சது, இது எல்லாமே சேர்த்தி தான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த டிசைன் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போ ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் வாங்குற ரேட் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இந்த டிசைனுக்கு மட்டும் நான் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த நார்மல் ப்ளவுஸ் இது எல்லாமே சேர்த்தாம இது வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் இந்த டிசைனு. அந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதுக்கு வச்சதும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு த்ரீ கலர் நாட்டு, அப்புறம் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுனால சில்வர் வந்து வந்தது அப்படிங்கிறதுனால சில்வர் கலர் லேஸ் தான் டபுள் லைன் கொடுத்துருக்குறேன். இந்த கஸ்டமருக்குமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம எந்தெந்த டிசைன் வைக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும் இல்லைங்களா? அதனால் வந்து இவங்களுக்கு இது வைக்கலை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இதுக்கு நம்ம வந்து தைக்கிற டைம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஊக்கும் வந்து இதுலேயே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப ஊக்கு வந்து அதிலேயே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான். இதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நாலு தையல் போட்டு ஓவர்லாக்கும் வந்து நான் போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு அவங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருப்போம் இருக்கும். எப்போ ப்ளவுஸ் தைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தையல் போட்டு ஒரு ஒரு இன்ச்சாவது நான் துணி விட்டு தான் வந்து கட் பண்ணி ஓவர்லாக் போடுவேன். இதே மெத்தடில் தான் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அது கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கஸ்டமருக்கும் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு லேஸ் வந்து எவ்வளோ தேவைப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கழுத்துக்கு, கைக்கு, முன்னாடி ஃப்ரண்ட் நெக்குக்கு வைக்கிறதுக்கு நமக்கு ஒன்றரை மீட்ரு வந்து லேஸ் தேவைப்படும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டரை மீட்ரு வந்து தேவைப்பட்டது. அடுத்தது இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து ஒருத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் பார்த்துட்டு சரி எனக்கும் இந்த டிசைனே வந்து பிடிச்சிருக்குது, இதே மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அதே மாதிரி நான் உங்களுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அதில் பார்த்திங்கன்னா லேஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இவங்களுக்கு நான் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு லே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். நல்லா வந்து பளிச்சுன்னு லுக்காக எடுத்து கொடுத்தது. அப்புறம் இந்த மணி, இந்த ஸ்டோனு, அப்புறம் இந்த சென்டரில் இருக்கிற பேட்ச்சு, இது எல்லாமே சேர்த்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணினேன். இந்த ஸ்டோன் லேசஸ் இது எல்லாமே. இதுக்கு வந்து ஸ்டோன் லேஸ் பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை மீட்ரு வந்து தேவைப்பட்டது. இப்போ நமக்கு ரீட்டைல் கடையிலேயே வந்து நமக்கு மு முப்பத்தி அஞ்சு ரூபா ஸ்டோன் லேஸ் ஒரு மீட்ரு. அப்புறம் ரெண்டு மீட்டருக்கு இதுக்கு வந்து எழுபது ரூபா போயிடும். அப்புறம் மணி, நாட்டு, இது எல்லாமே வந்து என்னோட தான். அந்த பேட்ச்சு, அந்த பேட்சுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நாற்பது ரூபா வந்துடும், முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி வரும். இது எல்லாமே ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நமக்கான ஒரு தையக்கூலி போட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த ஸ்டோன் இத்தனை மீட்ரு யூஸ் பண்ணோம், மணி வந்து இவ்வளோ போ இவ்வளோக்கு வாங்கணும், இவ்வளோ போட்டுக்கணும், அப்புறம் அந்த பேட்சஸ்ஸு, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றையும் வந்து அதோட வந்து நம்ம சேர்த்தி நம்ம கால்குலேட் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து போட்டு கஸ்டமர்கிட்ட பில் வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கினது ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது ஸ்டிச் பண்ண ஆகிற டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் வந்து ஆச்சு. இதுக்குமே வந்து ப்ளவுஸ் தைக்கும் போதே வந்து நான் கொக்கி கட்டி கொடுத்துட்டேன். அப்படியே கொக்கி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இது கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து பேக்கில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கேன்வாஸ் கொடுத்து மடித்து அடித்து நம்ம வந்து வச்சுருக்குறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் என்கிட்ட இதோட வீடியோஸ் எல்லாமே கிடையாது. ஸ்டிச் பண்ணினது மட்டும்தான் அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதில் இருக்கிற எல்லா டிசைன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்லேயும் ஒவ்வொரு விதமாகவும் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கொஞ்சம் கண்டினியூவாக வந்து பாருங்கள். எவ்வளோ ரேட்டாக வாங்கலாம், எவ்வளோ டைமிங் ஆகும் அப்படிங்கிறதும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் எனக்கு லேஸ் எல்லாம் வேண்டாம், சாரீ கிளாத்தை மட்டும் வச்சு டிசைன் பண்ணி கொடுங்க, அப்புறம் பஃப் டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ட்ரெண்டிங் மாடல் ப்ளவு பஃப் டிசைனு டிசைன் வந்து அவங்க காட்டிட்டாங்க. எனக்கு இந்த டிசைன் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து நானே அந்த பஃப் டிசைன் வச்சுட்டு பேக் நெக்குக்கு நானே தான் வந்து டிசைன் பண்ணிக்கிட்டேன். இந்த இது பார்த்திங்கன்னா சாரீ பூராமே ஒயிட்டில் தான் வரும். பார்டர் மட்டும் அந்த இந்த கலரில் வரும். அந்த இந்த சாரீ மாதிரி கேரளா சாரீ மாதிரி வரும். இந்த இது இந்த டிசைனுமே கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறுநூறுபா வந்து வாங்கியிருந்தேன். இந்த பேக் நெக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கை டிசைன் ஒன் ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கு, லேஸு, ஃபால்ஸ் இது எல்லாமே வந்து நான் தான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் அனுசரித்து தான் நம்ம வந்து வாங்க முடியும். கொஞ்சம் நம்ம வீட்டில் தைக்கிறோம் அப்படிங்கிறதுனால இவ்வளோ ரேட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமும் வந்து கா முடிஞ்சளவு நான் வந்து வாங்க தான் பார்ப்பேன். இருந்தாலும் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா நம்ம வந்து கம்மி பண்ணி தான் வாங்கிக்க முடியும். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சிம்பிளாக அண்ட் நீட்டாக நம்ம வந்து டிசைன் வந்து இது பண்ணி கொடுத்துருந்தோம். கஸ்டமருக்கு ரொம்பவே வந்து இது பிடிச்சிருந்தது. நீங்களும் வந்து சிம்பிளாக நீட்டாக ஏதாவது டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கழுத்துக்கு வந்து பைப்பிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துட்டு பீட்ஸ் வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சென்டரில் மூணு பேச்சஸ் வச்சுருக்கேன். இந்த பஃப் டிசைன் பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங் மாடல் நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்பவே அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த பஃப் டிசைன் போட்டு பார்த்துட்டு கஸ்டமர் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னாங்க, நல்லா இருக்குது அப்படின்னாங்க. இந்த பஃப் டிசைன் மாடலும் வந்து ரொம்ப சிரமம் தைக்கிறதுக்கு. இது ஒரு ரெண்டு மூணு வேலை இழுக்கடிக்கும் நமக்கு. அதுவும் வந்து நான் உங்களுக்கு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் வர மாதிரி நான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதோட இந்த பேச்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோ கம் போட்டு ஒட்டினதுக்கப்புறமேலு நூல் போட்டு ஒரு தடவை தைச்சிட்டோம் அப்படின்னா கச அதை வந்து துணியில் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போது நமக்கு வந்து கழண்டுட்டு வராது. அதுக்காக தான் அதுக்குமே வந்து ரெடிமேடாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போதே கொக்கி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த கஸ்ட் இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறுரூபா அப்படி அந்த ரேஞ்சில் தான் வந்து அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. நானூறுரூபாய்க்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு பூ ப்ளஸ் மேலே ஒரு இலை, மேலே கீழே ஒரு இலை, மேலே ஒரு இலை அப்படி தான் வந்து வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். சரி, அது ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா இந்த சைடில் இன்னும் நெக்குக்கு இன்னும் ஒரு மூணு இலை வந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து அம்மா கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களே இருக்கிறாங்களே, டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏஜில் இருக்கிறவங்க வந்து போடுறதுக்காக வந்து ஸ்டிச் பண்ணினது. இதுவுமே அவங்களுக்கு டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி ஸ்டோன் பேச்சஸ்லாம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பீட்ஸ் வச்சு தைக்கிறது அதுவுமே தேவைப்படும் அதிகமாக. ஸ்டோன் பேச்சஸும் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு லேஸ்லாம் கொடுக்காதப்ப அந்த ஸ்டோன் பேச்சஸ் வச்சோம் அப்படின்னா அது ஒரு லுக்காக அட்ராக்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதையும் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து நான் வந்து கேன்வாஸ் இதுக்கு நமக்கு தேவையில்லை. அந்த லீஃப் அந்த இது வருது இல்லைங்களா, இலை இதெல்லாம், அதுக்கு மட்டும் கேன்வாஸ் கொடுத்துருந்தேன். அது ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கும் எனக்கு வந்து டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் அதிகமாக இருந்தது. நான் தைக்கிற ப்ளவுஸ் தைக்கிறத விட ஒன்றரை மணி நேரம் டிசைனுக்கு அதிகமாக இருந்தது. இந்த லேஸ் ஒர்க் டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து சிம்பிளான ஒரு டிசைனாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
அவங்களுக்காக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த லேஸ் ஒர்க் டிசைன் வந்து நான் வந்து பண்ணி கொடுத்தேன். இதில் வந்து லைனிங்கும் நான் தான் போட்டுக்கிட்டேன். லைனிங் போட்டுக்கிட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்பிளான ஒரு லேஸ் ஒர்க் டிசைன் தான். இது தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தான் ஆகும். அந்த கா மணி நேரத்துக்குள்ளாரே வந்து ஒரு நானூறுரூபா ரேஞ்சில் வந்து நம்ம டிசைன் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப பரவாயில்ல, அது வந்து சீக்கிரமாக தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தானேங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இதுவுமே இதோட ஃபுல் வீடியோட லிங்க்குமே நான் ஒவ்வொன்றுமே சேனலில் போட்டிருக்கிறேன். அடுத்தடுத்து வர்றது எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் தான். ஆனால் வந்து இதில் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இதோட ஃபுல் வீடியோட இதுவுமே நான் உங்களுக்கு வந்து சேனலில் தனித்தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து கட்டு கட்டு கட்டி எடுத்துடுறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து நெக்குக்கு ஃபஸ்ட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வே இந்த மாதிரி டிசைனுக்கு எல்லாமே வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் வந்து ரொம்ப பட்டையான லேஸாக இல்லாமல், சதுரமாக அப்படியே ஒரே கோடு மாதிரி வர லேஸாக இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமே நல்லா வளைஞ்சு கொடுத்து தைக்க முடியும். இதுக்கு வந்து எனக்கு தேவைப்பட்ட லேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மீட்ரு வந்து தேவைப்பட்டது லேஸு. லேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே வந்து பதினஞ்சு ரூபா மீட்ரு கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டரை மீட்ருக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாற்பத்தி அஞ்சு அந்த மாதிரி ஆகும். நமக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா லேஸ் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து இதில் வந்து ஒட்டுறதுக்கு ரெண்டு ஸ்டோன் பேச்சஸ் வந்து வச்சுருந்தேன். நீங்கள் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் டிசைன் பண்ணும் போதெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்தி போட்டாலும் கம்மியாக போட்டுறாதீங்க. ஏன்னா கஸ்டமர்கிட்ட நம்ம திரும்பியும் சொல்லி வாங்க முடியாது. அதுக்காக தான் ஒரு பத்து இருபது நீங்கள் சேர்த்தி கூட சொல்லிக்கோங்க. அப்புறமே வே ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறமே கம்மியாக இருந்தால் கூட சரி கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் சொல்கிறப்பவே நம்ம வந்து கம்மியாக சொல்லிட்டோம்னா திருப்பி அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா அது வந்து நமக்கு செட் ஆகாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனில் வந்து ரெண்டு பேச்சஸ் ஸ்டோன் பேச்சஸ் வந்து நான் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். ஏன்னா சென்டர் வந்து எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால. இதையும் வந்து நம்ம வந்து கையோட அந்த நூலும் ஊசியும் போட்டு ஒரு தையை தைச்சிட்டோம் அப்படின்னா நாலு கார்னர்லேயும் தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி ஊத் வாஷ் பண்ணால் கூட அது வந்து கழண்டுட்டு வராது. அதுக்காக தான் இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த டிசைன் வந்து பார்க்கலாம். இதுக்கும் வந்து கைக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. அடுத்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு லேஸ் ஒர்க் டிசைன் தான். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு ரூபாய்க்கு தான் வந்து நான் வந்து கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து நமக்கு இதுக்கு லைனிங் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. அதனால் வெறும் லேஸுக்கு நாட்டுக்கு இந்த தையக்கூலி மட்டும்தான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தது. இதுக்கு எனக்கு தேவைப்பட்ட லேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மீட்டர் லேஸ் வந்து தேவைப்பட்டது. என்ன ஃப்ரண்ட்டு நெக்கு, கை, பேக்கு, அப்புறம் அந்த நாட்டுக்கும் நான் வந்து லேஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது ஆப் சாரிக்கு தைச்சது அப்படிங்கிறதுனால நான் இது வந்து டிசைன் வந்து வேறு எதுவும் பண்ண முடியலை.
இதில் வந்து சில்வர் கலர் தான், அந்த செம்பு கலர் தான் வருது அப்படிங்கிறதுனால செம்பு கலர் லேஸ் மட்டும் வச்சு நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போதே சொல்லி தான் சொன்னேன், இதில் வந்து நம்ம லேஸ் ஒர்க் டிசைன் தான் வந்து பண்ண முடியும், இவ்வளோ ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுவுமே வந்து ஒரு அர்ஜென்ட்டில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். இதோட டிசைன் அப் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஒன் ஹவர்க்குள்ளாரியே வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இந்த இடத்துல எல்லாமே வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு இது மாதிரி போட்டு கோடு மாதிரி போட்டு பீட்ஸ் வச்சு தைக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் டைமிங் வந்து கிடைக்கல. அது நம்ம அந்த ஒர்க்கு செஞ்சோம்னா அதுக்கும் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வந்து வாங்கணும். ஆனால் வந்து அந்த இதுவுமே நமக்கு வந்து கிடைக்காது. கஸ்டமர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்னா அதுதான் வந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூபா ரேஞ்சில் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்த ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான். கஸ்டமர் வந்து லேஸ் மட்டும் வச்சு ஏதாவது சிம்பிளாக டிசைன் கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்களுக்காக இது அவங்க நம்ம புது கஸ்டமர் அப்படிங்கிறதுனால நானும் வந்து சிம்பிளாக லேஸ் ஒர்க் வச்சேன். இதுக்கு வந்து எனக்கு ஒரு ரெண்டு மீட்டர் லேஸ் தான் வந்து தேவைப்பட்டது. இது வந்து சின்ன ப்ளவுஸ் தான், கழுத்து கொஞ்சம் சின்னது தான் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து நான் முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி லைனிங்கு இது எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் முதல்ல ஒரு ஒயிட் கலர் காட்டினால ஒயிட் அண்ட் க்ரீன் டிசைனு, அந்த டிசைன் பார்த்துட்டு எனக்கும் அதே மாதிரி டிசைனில் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த சரி சேம் மாடலில் ஏன் ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாடலில் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இதுக்கு வாங்கின ப்ரைஸும் பார்த்திங்கன்னா வந்து four hundred to four fifty அந்த மாதிரி வந்து நான் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா இதில் நம்ம ஒரு அஞ்சு பூ வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து கீழே வந்து ஒரு மூணு நாலு லீஃப் வர மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. ஒரு இப்போ டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு அந்த மதர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஏஜில் இருக்கிறவங்களாம் ஒரு தேர்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி டிசைன்லாம் நம்ம லேஸ் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மிச்சம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி அதிகமாக இப்போ லைக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ அடுத்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் கஸ்டமர்கிட்ட கிட்டத்தட்ட ஆறுநூ ஆறுநூறுபா வாங்கினேன். ஆறுநூறுபாயே அதுக்கப்புறம் கம்மி அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ வேலை வந்து இழுத்துருச்சு. சரி இதோட வந்து கண்டினியூவாக ரெண்டு மூணு டிசைன் ப்ளவுஸ் வந்து ஒட்டுக்காக கொடுத்துருந்ததுனால நான் வந்து சரின்னு சொல்லி கம்மி பண்ணி வாங்கிக்கிட்டேன். இப்போ நான் இதோட ஃபுல் வீடியோவோட லிங்க்குமே வந்து நான் லாங் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். இதுக்குள்ள வந்து நான் கொடுத்த வந்து அந்த சாண்டில் கலர் கிளாத்தும் வந்து நான் தான் ஒரு அரை மீட்ரு எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிட்டேன். இது ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி டு நாலு மணி நேரம் வந்து ஆச்சு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு கை டிசைனும் வந்து பேக் நெக்கில் எப்படி வருதோ அதே மாதிரியே வந்து கை டிசைனும் கொடுத்துருந்தேன். கஸ்டமருக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த கஸ்ட இந்த டிசைன்லாம் பார்த்திங்கன்னா வந்து கஸ்டமர் தான் சொன்னாங்க எனக்கு இந்த மாதிரி டிசைன் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி.
கைக்கும் வந்து அதே மாதிரி வர மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரியே வந்து நான் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இது இதில் பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து ரெடி பண்ணி வச்சது தான் வந்து இந்த மாதிரி பூ மாடல் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ரெடி பண்ணேன். நம்ம வந்து இந்த மாதிரி புதுசாக டிசைன் ட்ரை பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம சும்மா வேஸ்ட்டு கிளாத் அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து நம்ம வந்து மெயின் கிளாத்தில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் ஒரு ரெண்டு மூணு லைனிங் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி பூ ரெடி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மெயின் கிளாத்தில் வந்து நான் ரெடி பண்ணேன். இதோட வீடியோஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு நமக்கு சேனலில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுறப்ப நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து டிசைன் இவ்வளோ வந்து இதுக்கு வாங்கின ரேட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். இதில் எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா ப்ளவுஸோட ரேட். அதோட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு புடவை ஓரடிக்கிறது மட்டும்தான் லைனிங் நான் போட்டுக்கிட்டேன். லைனிங் வந்து ஐம்பது ரூபா வந்து வாங்கிக்கிட்டேன். இரநூத்தி எழுபது ரூபா. அப்புறம் புடவை ஓரடிக்கிறதோட இரநூத்தி தொண்ணூறுரூவா, கிட்டத்தட்ட முந்நூறுரூபா ஆயிடுது. இதில் பேக் நெக் டிசைனுக்குன்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடும், ஃப்ரண்ட் நெக்கு அந்த கை டிசைனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். இந்த மூ ஆறுநூறுபா இப்படி தான் வந்து நான் கால்குலேட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து இது கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னும் பேக் நெக் டிசைனுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டி இல்லைனா இரநூத்தம்பது முந்நூறு அந்த மாதிரி சார்ஜ் பண்ணலாம். கை டிசைனுக்கும் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது நூறுரூபா வந்து கொஞ்சம் கம்மி தான் வந்து நான் வாங்கியிருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஒர்க் இருக்குது இல்லைங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம ரேட் வந்து எவ்வளோ நேரம் நம்ம வந்து தைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து உங்கள் உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப அதிகமும் நமக்கு வேணாம், ரொம்ப கம்மியாகவும் வேணாம். ஓரளவுக்கு மீடியமான ரேட் நமக்கு கிடைச்சாலே வந்து போதும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் அனுசரித்து நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து என்றைக்குமே நமக்கு நிரந்தரமாக இருப்பாங்க. கொஞ்சம் நம்ம கராராக இல்லாமல் அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த கை டிசைன் தான் வந்து நான் அப்படியே வந்து நான் இதுலேயும் பேக் நெக்கில் வர மாதிரியே வந்து கை டிசைனும் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இது ஒவ்வொன்றுக்குமே அந்த பீட்ஸ் எல்லாமே கையில் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். கைக்கும் அப்புறம் பின்னாடி இருக்கிற அந்த இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கை டிசைன் எல்லாமே பீட்ஸ் வச்சு தான் வந்து கம்பல்சரி வந்து ஸ்டிச் பண்ணிச்சு. இந்த டிசைன் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து கஸ்டமர் இப்போ காட்டின டிசைன் வந்து அவங்களே தான் அனுப்புனாங்க. போன ப்ளவுஸ் தைச்சேன் இல்லைங்களா, அவங்களோட டிசைன் தான் இது. அவங்க தான் வந்து இதே மாதிரியே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து அதே மாதிரி டிசைன் வந்து அவங்க அனுப்புனதையே வந்து அது வந்து ரைட் சைட் வந்திருந்தது, நான் வந்து லெஃப்ட் சைட் கொடுத்துருந்தேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்கம் சாரீ போடுறப்ப நமக்கு அது மறைச்சிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சைடில் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது நல்லாவே பளிச்சுன்னு தெரியும். அந்த டிசைன் பண்ணுற டிசைனை வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக இருக்கும். இப்போ இதையும் வந்து எப்படி வந்து ஃபுல்லாக தைக்கிறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து ஒரு லாங் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இது சும்மா உங்களுக்கு டிசைன் காட்டுறதுக்காகவும் எவ்வளோ ரேட் வாங்கினேன் அப்படிங்கிறதுக்காகவும் அதுக்கான டைமிங் வந்து தைக்கிறதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கான நே இதுக்கும் நான் வாங்கின ரேட் பார்த்திங்கன்னா நம்ம லேஸ் ஒர்க் இதெல்லாமே வந்து யூஸ் பண்ணல. கைக்கும் வந்து டிசைன் பெருசாக எதுவும் இல்லை, பேக் நெக் டிசைன் மட்டும்தான். இதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணேன். லைனிங் எல்லாமே வந்து கஸ்டமரே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான டைமிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் வந்து ஆச்சு இது நான் தைச்சு முடிக்கிறதுக்கு. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்து பார்த்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஒவ்வொரு கலர் நூல் மாற்றி போடுறதா இருந்தாலுமே சரி, எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம நான் பார்த்து பார்த்து தான் செய்வேன். ஏன்னா கஸ்டமர் நம்ம வந்து நம்மளை எதுவுமே வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே எதுவுமே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அவங்க வந்து நம்மளை வந்து இன்னும் நல்லா பெட்டராக இருக்குது, நான் கொடுத்ததை விட நீங்கள் நல்லா பெட்டராக கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு பரவாயில்ல. நான் சொன்னதை விட நீங்கள் வந்து மோசமாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி எந்த கஸ்டமர்ட்டையும் அந்த மாதிரி வந்து நீங்கள் பேச்சு எதுவும் வாங்கிடாதீங்க. இது நிறையா அனுபவத்தில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்காக தான் உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இதுக்கு நான் ரெடி பண்ண நாட்டும் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கோடு கோடாக போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து இன்னும் பாக்ஸ் ஷேப்பில் போடும்போது எனக்கு வந்து துணி வேறு பத்தலை அப்படிங்கிறதுனால சாரீலேருந்து கட் பண்ண துணி சரியாக போச்சு. அதனால நான் வந்து இந்த வெறும் இந்த கோடோடு நிறுத்திட்டேன். இல்லைன்னா பாக்ஸ் ஷேப்பில் தான் வந்து போட்டிருப்பேன். இதுக்கு எல்லாமே பீட்ஸும் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்கிறதும் அப்படிங்கிறதையும் மறக்காம வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். எனக்கு இதுக்கான டைமிங்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூன்றரை டு நாலு மணி நேரம் ஆச்சு. ஒரு வா நம்ம ப்ளவு சாரீ பட்டு சாரீக்கு வந்து ஸ்டிச் பண்ணிச்சு. பட்டு சாரீக்கு அதில் வர கரை ப்ளஸ் அதோட வந்து சாரீ கிளாத் இது ரெண்டையும் வச்சு கொஞ்சம் லேஸு எல்லாத்தையும் கலந்து பேட்ச்சு இது எல்லாமே கலந்து தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது இந்த டிசைனு. இதுவுமே வந்து கஸ்டமருக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி பெரிய பார்டராக வரும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன் பார்க்குறதுக்கு. இதோட ஃபுல் வீடியோட லிங்க்குமே நான் லாங்காக வந்து போட்டிருக்கிறேன் நம்ம சேனலில். நிறைய பேருக்கு ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. இது இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட் ப்ளஸ் இதோட இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு லைனிங் நான் தான் போட்டுட்டேன். ப்ளஸ் இதோட சாரீக்கு ஃபால்ஸ் வைக்கிறது, இந்த ஒர்க்கை ஓரடிக்கிறது, இது எல்லாத்தையும் சேர்த்தி தான் வந்து இந்த ஆறுநூறுபா வந்து நான் வாங்கியிருக்கேன். இப்போ நான் வந்து கைக்கு வச்ச டிசைனுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். பேக் நெக்குக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். அப்போ இதுக்கு நமக்கு முந்நூறுரூபா ஆகுது. அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. அப்புறம் இதுக்கு நாட் வந்து நான் யூஸ் பண்ணலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா ப்ளவுஸ்க்கு இரநூறுபா பேக் நெக் டிசைனு, நூறுரூபா கை டிசைனுக்கு மொத்தமாக ஐநூறுரூபா ஆயிடுதுங்களா. மீதி இருக்கிறது எல்லாமே லைனிங்கு, ஃபால்ஸு இதெல்லாம் தைச்சதுக்கு எல்லாம் சேர்த்தி வந்து கொஞ்சம் ஆறுநூறுபாய்க்கு மேலே தான் ஆகுது. நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆறுநூறுபா ரவுண்டாக அப்படியே வந்து வாங்கிக்கிறேன். இதுக்கு நம்ம வந்து இந்த கை டிசைனுக்கு கேன்வாஸ் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இதில் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ண லேஸு இது எல்லாமே வந்து சேர்த்தி தான் வந்து இந்த ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அதோட நீங்களும் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனுக்கு இப்போ பேக் நெக் டிசைன் வைக்கிறோம்னா அதுக்கு ஒரு நூறுரூபா, நூற்றம்பது ரூபா, இரநூறுபா அப்படி அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு டிசைன் வைக்கிறீங்க அப்படின்னா முன்ன கைக்கு எதாவது டிசைன் பண்ணுறீங்கன்னா கை டிசைன் வந்து ஸ்டார்டிங் நூறுரூபாலேருந்து இருக்குது. பேக் நெக் டிசைனும் வந்து ஸ்டார்டிங் நூறுரூபாலேருந்து இருக்குது. நம்மளோட ச ப்ளவுஸு எவ்வளோக்கு தைக்கிறோம், அதில் லைனிங் போட்டிருக்கிறோமா, லேஸ் எத்தனை மீட்ரு யூஸ் பண்ணோம், பேட்ச் எத்தனை வச்சோம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து டிசைன் ப்ள ப்ளவுஸ்க்கெலாம் வந்து ரேட்ஸ் வந்து சொல்லிக்கலாம். ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்கலாம், சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு, சுடிதாரு, பாவாடை சட்டை, ஆல்ட்ரேஷன், இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் தைக்கிறதுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து நான் நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ தையக்கூலி வாங்கலாம் அப்படிங்கிறது. அதுவும் வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, நே தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவுமே வந்து கேன்வாஸ் கொடுத்து பார்டர் வச்சு இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேத்துக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது. இதில் வந்து ப்ளவுஸ் கலர் சேம் தான், ஆனால் சாரீ கிளாத் வந்து வேறு வேறு. சாரியில் வர கலர் மட்டும்தான் வந்து சேஞ்ச் ஆகும், மற்றபடி டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஒன்று தான் வந்தது. அவங்களுக்கும் வந்து இதே மாதிரியே வந்து அவங்களுக்கு வந்து நிறைய டைம் வந்து ஒன் சைடாக வர டிசைன் வச்சு கொடுத்தது அப்படிங்கிறதுனால இந்த சைடு இப்போ வந்து சென்டராக வர மாதிரி டிசைன் வந்து வச்சு கொடுத்துருக்குறேன். இந்த டிசைனும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம சாரீ வந்து கிளாத் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து எப்படி இருப்பாங்க, கொஞ்சம் லீனாக இருப்பாங்களா இல்லை பாடியாக இருப்பாங்களா, அவங்களுக்கு இது நம்ம கட் பண்ணால் சரியாக போயிருமா, சாரியில் மொத்தம் எத்தனை மீட்ரு துணி இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து செப்பரேட்டாக கிளாத் வாங்கிக்கலாமா, இது எல்லாமே ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து சாரீலேருந்து கிளாத் கிளாத் வந்து கட் பண்ணிக்கோங்க டிசைனுக்கு. ஏன்னா வந்து அப்புறம் சாரீ பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா கஸ்டமர் நம்மகிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்க. நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் வேறு டிசைன் சொல்லியிருப்பேன்ல, இல்லைன்னா வேறு ஏதாவது செப்பரேட்டாக கிளாத் வாங்கியிருக்கலாம்ல, இப்போ எனக்கு சாரீ பத்த மாட்டேங்குது அப்படின்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அது எல்லாமே ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே சொல்லுங்கள். இதுக்கு வாங்கின ப்ரைஸுமே வந்து அறநூறுபா தான். அதே மாதிரி தான் சேம் வந்து போன ப்ளவுஸில் சொன்ன மாதிரி தான் பேக் நெக்குக்கு டூ ஹண்ட்ரட், ஃப்ரண்ட் கைக்கு வந்து ஹண்ட்ரடு, அப்புறம் லைனிங் போட்டுட்டு சாரீக்கு ஒரு அடிச்சு ஃபால்ஸ் வச்சுக்கிட்டேன். இது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணதோட ரெண்டு ப்ளவுஸ்க்கும் அறநூறு அறநூறு ஆயிரத்தி இரநூறுபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணியிருந்தேன். இந்த டிசைனும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த உங்களுக்கு வந்து எந்த டிசைன் வந்து இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.